சார், இப்போ வந்து bullying பண்ணுற மாணவர்கள்லாம் இருக்கிறாங்களே சார், அவங்களுக்கு என்ன தண்டனை இருக்குது? அது போக இந்த பெண்கள் மேலே பண்ணுறாங்க அப்படின்னா அது என்ன தண்டனை இருக்கும் சார்?
கண்டிப்பாக யூஜிசி கைட்லைன் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வந்து கிளாஸ்லேருந்து சஸ்பெண்ட் பண்ணலாம். சரி, அந்த மாதிரி பண்ணுறவங்கள வந்து வரக்கூடாதுன்னு சொல்லலாம், நம்பர் ஒன். ரெண்டாவது, எக்ஸாம் எழுதக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு பார் பண்ண முடியும். மூணாவது, காலேஜ்லேருந்து வெளியே போ, நீ இந்த மாதிரி வந்து அடிக்கடி பண்ணுற ஹேபிச்சுவல் கிரிமினல், நீ வெளியே போன்னு சொல்லி அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது, இதுக்கெல்லாம் மேலே வந்து கிரிமினல் ப்ராசிக்யூஷன், எஃப்ஐஆரை போட்டு அவங்கள வந்து சிறை தண்டனை கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது. ஓகே, பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு சிதம்பரத்தில் ஒரு கல்லூரி மாணவர், மருத்துவக் கல்லூரி மாணவரை வந்து இதை மாதிரி தமாஷா பேசி கராத்தே அடி அடிக்கிறேன்னு அடித்து அவரை கொன்று போட்டு துண்டு துண்டாக வெட்டி, ராகிங்கிற பேரில் அவனுக்கு வந்து எப்படின்னா கண்டினியூஷன் தான். ஒரு சின்ன திருட்டு தானே அப்படின்னா பெரிய கொள்ளக்காரன் ஆயிரும். அதே மாதிரி தான் சின்ன ராகிங் நினைப்போம், ஆனால் மிகப்பெரிய ஒரு குற்றத்தில் போய் முடிஞ்சு அவனை துண்டு துண்டாக வெட்டி, அப்போ ஜட்ஜ்மெண்ட் கூட சமீபத்தில் தான் வந்தது. அந்த பையன், அந்த செஞ்ச பையன் வந்து எங்கேயோ தலைமறைவாக இருந்தவனை போய் போலீஸ் வந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன ராகிங், சின்ன bullying பெருங்குற்றத்தில் வந்து நிற்கும். அதனால் அதை தவிர்க்க வேண்டியது முக்கியமான நம்ம கடமை, நம்மளோட கடமை. அதை உடனே புகார் செய்ய வேண்டியதான். அன்னைக்கு அந்த மாணவன் செஞ்ச தவறு என்னென்னா, புகார் பண்ணாமல் அவன் செஞ்ச பொறுத்துக்கிட்டனால தான் அவனுக்கு உயிர் போச்சு எல்லாம். ஆனால் நீங்கள் அதை பொறுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவேர்னஸ் வந்துருச்சு.